நீ தமிழனாய் பிறந்தவன், தமிழால் வளர்ந்தவன். உனக்கு அறிமுகமான தாலாட்டும் உன்னை அடக்கம் செய்யும் ஒப்பாரியும் தமிழிலும் தமிழ் மண்ணில்தான் இருக்கிறது. பிறந்தது தஞ்சாவூரில் உள்ள புதுக்காரியப்பட்டி. விவசாய குடும்பத்தில் 8 அண்ணன் தம்பிகளோடு பிறந்த இவர் பள்ளி பருவத்தில் எழுத்தில் அதிக ஆர்வம் கொண்டவராக காணப்பட்டார். இவரது 11ஆம் வயதில் தன்னுடைய கவிதைக்காக அப்போது முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்களிடம் மாநில அளவில் முதல் பரிசை பெற்றார். எழுத்திலும் சினிமாவிலும் ஆர்வம் கொண்ட இவர் சென்னைக்கு வந்த பின் கவிஞர் வைரமுத்துவின் அசிஸ்டண்டாக 5 வருடங்கள் பணிபுரிந்துள்ளார். இவரின் கவிதை நடையும் எழுத்துத் திறனையும் கண்டு இயக்குனர் திரு கே பாலச்சந்தர் அவர்களின் திரைப்படத்தில் எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் புத்தம் புது பூவே எனும் திரைப்படத்திற்கு பாடல்களை எழுதினார். தொடர்ந்து இன்று வரை 500 படங்களுக்கு மேல் சுமார் 2500 பாடல்களை எழுதியுள்ளார்.
ஆராரிராரோ நான் இங்கே பாட தாயே நீ கண்ணுறங்கு.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும். அது ஒரு
ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? நீ கொண்டு வந்ததென்ன, நீ கொண்டு போவதென்ன, உண்மை என்ன உனக்கு புரியுமா?
ஒரே ஒரு ஊருக்குள்ளே ஒரே ஒரு அம்மா அப்பா, ஒத்த புள்ள பெத்தாங்களே அது யாரு உங்க அப்பா? பொத்தி பொத்தி வளர்த்தாங்க பாசத்தை காட்டி, நிலா வாங்கி தரே நாங்க சாதத்தை ஊட்டி, நடந்து பழக சொன்னாங்களே நடவண்டி ஓட்டி.
இதுபோன்ற பொக்கிஷமான பாடல்களை தந்தவர் திரு சினேகன் அவர்கள்.
மவராசானிதான் நாங்க அம்பாரியா.
மேலும் முதல் அத்தியாயம், இப்படியும் இருக்கலாம் உள்ளிட்ட 5 புத்தகங்களை எழுதியுள்ளார். கண்ணதாசன் விருது, பாரதி விருது, கம்பன் விருது, ஔவை விருது, நேதாஜி விருது, அப்துல் கலாம் விருது, தமிழ்நாடு அரசால் சிறந்த எழுத்தாளர் என்ற விருதுகளையும் பெற்று பெருமை சேர்த்தவர் கவிஞர் சினேகன் அவர்கள். கவிச்சிற்பி, சின்ன பாரதி, எழுச்சி கவிஞர் போன்ற பட்டங்களையும் பெற்றவர் திரு சினேகன் அவர்கள். திரைப்படங்களில் முக்கியமான கதாபாத்திரமாகவும் நடித்துள்ள திரு சினேகன் அவர்கள் சமுதாயத்தின் மீதும் சமூக அக்கறையின் மீதும் திரு கமலஹாசன் அவர்களின் மக்கள் நீதி மையத்தில் தன்னை இணைத்து கொண்டு மக்கள் நீதி மையத்தின் மாநில இளைஞரணி தலைவரானார். விஜய் தொலைக்காட்சியின் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக களமிறங்கி பெரும் வரவேற்பை பெற்றார். இவ்வாழ்க்கை பொலிவு பெற துணை நிற்பவள் மனைவி. அப்படி சினேகன் அவர்களின் வாழ்க்கையில் மேலும் பொலிவு பெற இணைந்தவர்தான் கன்னிகா அவர்கள். இன்றைய தலைமுறையினருக்கு உதாரணமாய் வாழும் தம்பதிகளாய் அத்தனை இன்பத் துன்பங்களிலும் பங்கு கொண்டு தூணாக நிற்கும் கன்னிகா சினேகன் அவர்கள் கவிஞர் சினேகன் வாழ்வில் கிடைத்த மற்றொரு பொக்கிஷம். செம்மண் பூமியில் சினேகன் பிறந்தாலும் அனைத்து நில மக்களின் வாழ்வியல் பற்றியும் மானிட சமூகத்தின் மேன்மை பற்றியும் பாடல்களை இயற்றி அகமகிழ்ந்தார். 7 வயது சிறார்களுக்கும் 70 வயது சான்றோர்களுக்கும் ஏற்று சுவைக்கும் பாடல்களை எல்லாராலும் எழுத இயலாது. ஆனால் கவிஞர் சினேகன் இந்த எல்லையை கருத்தில் கொண்டு கவிதைகளை படைத்து நாடு போற்றும் ஒரு கவிஞராகவும் திகழ்கிறார். தமிழ் இனிமையானது, தமிழ் எழுத்துக்கள் வலிமையானது. இனிமையும் வலிமையும் சேர்ந்த இனிய கவிதை திரு சினேகன் அவர்கள். உங்கள் திருக்கரங்களால் எங்கள் imath abacus மாணவ மாணவியர்கள் பெறும் பரிசுக்கு அன்பும் கனமும் அதிகம். வாருங்கள் கவிஞரே.